Welcome viewers, இன்னைக்கு நம்ம டானா கலெக்ஷன் பார்க்க போறோம். லாஸ்ட் டைம் கொடுத்தப்போ இந்த சாரிக்கு ரொம்ப ஒரு சூப்பரான ரெஸ்பான்ஸ், எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. அடுத்து இந்த கலெக்ஷன் திருப்பி ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். கொஞ்சம் சாரீஸ் இருக்கு, பிடிச்சது புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஸ்கிரீன்ஷாட் புக்கிங். ஃபர்ஸ்ட் சாரி பாக்குறது தோரணம் டிசைன் அண்ட் புட்டா டிசைன்ஸ் ரெண்டுமே இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு தோரணம் டிசைன்ஸ் கொஞ்சம் இருக்கு, பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சாரி பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்னேகா கிரீன், அதுக்கு வந்து ரெக்ஸோனா கலர் காம்பினேஷன். இதுல பார்டர் பாத்தீங்கன்னா ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு குட்டி பார்டர் வரும். எல்லாமே சூப்பரான டிசைன்ல வந்திருக்கு. பாத்தீங்கன்னா இதுல ஒரு 5-6 தோரணம் வந்திருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான design, traditional type border, contrast pallu and blouse. இது பாத்தீங்கன்னா ஒர்க் பிளவுஸ். சாரியோட இந்த பாக்ஸ் புட்டா டிசைன்ஸ்லயே சேம் த்ரெட்ல பிளவுஸ்லயும் டிசைன்ஸ் பண்ணிருப்பாங்க, சேம் கலர் த்ரெட்லயே. அது நேர்ல பார்க்கும்போது தெரியும். அடுத்து ஒரு பாட்டில் கிரீன் கலர் தோரணம் சாரி, சூப்பரான கலர் காம்பினேஷன், அழகான குங்குமம் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. டானா வார்ப்பு, கலர் சூப்பரா இருக்கும். சாரி வந்து ட்ரை வாஷ் தான் பண்ணணும். பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல ஒரு சூப்பரான பார்டர் கொடுத்துருக்காங்க, அழகா இருக்கு. பைப்பிங் பார்டர் ஒரு டார்க் காஃபி பிரவுன் கலர்லயும் வந்திருக்கு. ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு குட்டி border. Contrast pallu and work blouse, பிளவுஸ்லயும் work இருக்கு. சாரி கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கு. அடுத்து ஒரு சிமெண்ட் கலர் பாத்தீங்கன்னா ஒரு லைட் ஆஷ் கலர், அதுக்கு குங்குமம் கலர் காம்பினேஷன். ஒரு சைடு பெரிய பார்டர், அது கான்ட்ராஸ்ட் மெஜந்தால கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. ஒரு சைடு குட்டி பார்டர், அப்படியே ஃபினிஷிங் பக்கா இருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரே மாதிரி இருக்கும். பைப்பிங் பார்டர் மெஜந்தா கலர்ல வந்திருக்கு. Contrast pallu and blouse, blouse work blouse தான். பல்லு டிசைன் பாத்தீங்க அப்படின்னா பட்டு சாரிக்கு வர பல்லு டிசைன். நேர்ல பார்க்கும்போது அந்த ஷைனிங் ரொம்ப நல்லா தெரியும். நல்லா கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணலாம், அந்த அளவுக்கு சாரி பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. அடுத்து ஒரு பிஸ்தா கலர், பிஸ்தா கலருக்கு dark maroon colour combination. Saree ஃபுல்லா இந்த தோரணம் டிசைன்ஸ் வந்துரும். சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப நல்லா இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலர்லயே பார்டர் கொடுத்து அதுல தான் டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே பட்டு சாரி டைப்ல தான் இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இந்த சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டை விடவே கம்மியான ரேட்டை ப்ரொடக்ஷன் ரேட்ல இருந்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பா ரீட்டைல் பிரைஸ் இதுல இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. பிடிச்ச நல்ல ஒரு ஆப்ஷன் கிராப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு வெந்தய கலர், அதுக்கு dark bottle green colour combination. அந்த பாட்டில் கிரீன் லைட்டா ரெக்ஸோனா மிக்ஸ்டு மாதிரி இருக்கும். சூப்பரான கலரு, ரொம்ப நல்லா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா பார்டர் ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு குட்டி பார்டரும் வரும். இதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு 6-7 தோரணம் டிசைன்ஸ் வந்திருக்கும். மேங்கோ புட்டா டிசைன், காசு டிசைன் எல்லாமே இருக்கும். Contrast pallu and blouse. Blouse வந்து ஒர்க் பிளவுஸ். இந்த தோரணம் டிசைன் சாரீஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒர்க் பிளவுஸ் வந்திருக்கும்.
அடுத்து நம்மளோட ஒரு புட்டா டிசைன், தோரணம் இல்லாம அழகா இருக்கும். குட்டி புட்டா ரொம்ப அழகா இருக்கு சாரி. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வந்துரும். பாத்தீங்கன்னா அதுவும் கான்ட்ராஸ்ட் ஒரு ஸ்னேகா கிரீன்ல டிசைன் பண்ணிருக்காங்க. அதுல வந்து பார்டர் கொடுத்து டிசைன் கொடுத்துருக்காங்க. Rexona green colour combination, contrast pallu and blouse. Tana warp dry wash தான் பண்ணணும். சாரி கலர் நேர்ல பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபைடான பர்ச்சேஸா இருக்கும். கலர் எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. டிசைன்ஸும் பாத்தீங்க அப்படின்னா அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி அழகா ரிஃப்ளெக்ஷன் கொடுக்குது. பிடிச்சதை புக் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் புக்கிங், பிடிச்ச சாரி ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணுங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பாட்டில் கிரீன். பாட்டில் கிரீனுக்கு பார்டர் மெஜந்தா கலர்ல கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு design, unique design. Contrast pallu and blouse, magenta colour combination. Pallu design ரொம்ப நல்லா வந்திருக்கு. கலர் சூப்பரா இருக்கு. அடுத்து லைட் கலர்ஸும் இருக்கு. பாத்தீங்கன்னா ஒரு பீச் ஃப்ரூட் கலர், அதுக்கு வாட்டர் ப்ளூ கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. டானா வர்ப்புங்கிறதுனால கலர் ரொம்ப அருமையா இருக்கு. இதுல யூஸ் பண்ணிருக்கிற zari silver zari, equal size border ரெண்டு சைடுமே வந்துரும். ஒரு பிங்க் மிக்ஸ் அந்த ராமா கலர் அதுல கலந்தா வர டபுள் கலர்ல ஒரு பார்டர் கொடுத்து கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. புட்டா டிசைன் ரொம்ப நல்லா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதுல எல்லாமே இந்த கம்பி டிசைன் வரும் பார்டர்ல. அது எல்லாமே ட்ரெடிஷ்னல் மாடல். இப்ப நல்லா கேக்குறது அந்த மாதிரி டைப் சாரீஸ் தான். அடுத்து ஒரு நாவல் பழ கலரு, அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். அது ஒரு டியூவல் பிங்க் கலர், ரொம்ப அழகா இருக்கு சாரியோட கலரு. ஒரு சைட் ஒரு ஈக்குவல் சைஸ் பார்டர், ரெண்டு சைடுமே ஈக்குவல் சைஸ் பார்டர் வரும். இந்த டார்க் கலருக்கு புட்டா டிசைன் ரொம்ப நல்லா இருக்கு. பாத்தீங்கன்னா பல்லு டிசைன்ல மீனா த்ரெட் யூஸ் பண்ணி டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க. ஒரு மெஜந்தா கலர் அண்ட் ஒரு பர்பிள் கலர் ரெண்டுலயுமே யூஸ் பண்ணி டிசைன் பண்ணிருக்காங்க. ஸ்பெஷல் சாரி ரொம்ப நல்லா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸும் ஒர்க் பிளவுஸ் தான். கான்ட்ராஸ்ட் கலர்லயே பார்டர் கொடுத்து அதுல டிசைன் பண்ணிருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா கம்பி மாடல்ல டிசைன், பார்டர் டிசைன். அடுத்து ஆரஞ்சு கலர், இது ஒரு டியூவல் ஷேட்ல இருக்கும். ஒரு வார்ப்பு வந்து கோல்டு கலரு, ஒரு கோல்டு லுக் தெரியும், எல்லோ ஷேடு தெரியும். ஆரஞ்சு கலர், அதுக்கு contrast dark coffee brown colour. Super colour combination. தானா வர்ப்புக்கு ரொம்ப நல்லா இருக்கு colour. Contrast pallu and blouse. Blouse வந்து ஒர்க் பிளவுஸ் வரும். ஒரு சைட் பெரிய பார்டரும் ஒரு சைட் குட்டி பார்டர். அந்த பார்டரும் பாருங்க அழகான ஒரு குங்கும கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னல் டைப், செமையா இருக்கு. புட்டா டிசைனும் ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் கியூட்டா இருக்கும். அடுத்து டார்க் நேவி ப்ளூ கலர், அதுக்கு சூப்பரான காம்பினேஷன் டார்க் மெரூன் கலர். இது பாத்தீங்கன்னா புட்டா நிறைய வரும். ஸோ சாரி நல்லா ஃபில்லிங்கா தெரியும். இதுல வந்து ட்ரெடிஷ்னல் பார்டர் பாருங்க ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஃப்ளவரு, மேங்கோ புட்டா, காசு, அப்புறம் தோரணம் எல்லா டிசைன்ஸ்லயும் இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ்.
இதுலயும் பல்லு டிசைன் ரொம்ப ஸ்பெஷல், நல்லா இருக்கும். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். அடுத்து சில்வர் ஜரியில ஒரு அழகான இங்கிலீஷ் ஷேட், ரெக்ஸோனா கிரீன், அதுக்கு டார்க் ராணி பிங்க் கலர் காம்பினேஷன். இது மேட் லுக்ல இருக்கும். எந்த சாரியும் கலர் பாத்தீங்கன்னா அடிக்கிற மாதிரி இருக்காது. வியர் பண்ணீங்கனாலே ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு, ரொம்ப ஒரு அழகான லுக் கொடுக்கும். இதுக்கு சில்வர் ஜரி யூஸ் பண்ணி டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு fancy design, equal size border ரெண்டு சைடுமே வந்திருக்கு. அழகான பல்லு டிசைன், கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து pista colour, light colour, matte look saree, ஷைனிங்கா இருக்கும், ஒரு கிளிட்டர் ஷேடு கிடைக்கும். அதுக்கு டார்க் குங்குமம் கலர் காம்பினேஷன். அந்த குங்குமம் கலர் பார்த்தீங்கன்னா maroon mix red double colour, contrast pallu and blouse. இது பார்த்தீங்கன்னா work blouse, maximum work blouse தான் இதுல எல்லாமே. பார்டர் ஈக்குவல் சைஸ் பார்டர். இது பார்த்தீங்கன்னா இது ஒரு அழகான ஒரு சூப்பரான கலரா இருக்கு. இது அழகான காம்பினேஷன். இது ஒரு ராமா கலர் மாதிரி வரும் பார்டர். சாரி வந்து பிஸ்தா கலர், சூப்பர் காம்பினேஷன். புட்டா டிசைன் ரொம்ப நல்லா இருக்கும். இதுல ஒரு மீனா த்ரெட்டும் ஒர்க் பண்ணிருப்பாங்க. எதுனா இந்த பார்டர் கலர்லயே ஒரு மீனா த்ரெட் ஒர்க் பண்ணிருக்காங்க. அழகான கலெக்ஷன், ரொம்ப நல்லா வந்திருக்கு சாரீஸ் எல்லாமே. ஃபினிஷிங்ல பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சது. அடுத்து ஒரு கிரீன் கலர். இது வந்து ஒரு லைட் கலர் கிரீன் பாத்தீங்கன்னா ரெக்ஸோனா மிக்ஸ் கிரீன் கலர். அதுக்கு ஒரு pink colour, rani pink matte look saree. அழகான pallu design, contrast pallu and blouse. Blouse வந்து ஒர்க் பிளவுஸ் வரும். பார்டர் பாருங்க, ஒரு சைடு ஒரு மீடியம் சைஸ் பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வரும். கான்ட்ராஸ்ட் கலர்ல ஒரு பைப்பிங் பார்டர் வந்திருக்கு. புட்டா டிசைன் நல்லா நெருக்கமா வரும். ஸோ சாரி பார்க்க நல்லா டிசைன்ஸ் இருக்கிற மாதிரி தெரியும். அடுத்து ஒரு டீல் ப்ளூ கலர், அதுக்கு அழகான காம்பினேஷன் மெரூன் கலர். தானா வர்ப்புங்கிறதுனால கலர் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே. புட்டா டிசைன் நல்லா நெருக்கமா கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன் நல்லா இருக்கு. அது பாத்தீங்கன்னா அந்த லைன் லைனா தோரணம் டிசைன் மாதிரி வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் இதுல பிளைனா வரும். இது அதிகமா ரெக்வஸ்ட்ல வர ஒரு கலர். அடுத்து ஒரு மெஹந்தி கிரீன் கலர், சூப்பரா இருக்கு கலரு. இதுல புட்டா டிசைன் ரொம்ப நல்லா இருக்கு, பார்க்க அழகா இருக்கு. இதோ அந்த ஒரு கம்மல் போடுவோம்ல அந்த டிசைன் மாதிரி ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதுல பாருங்க பார்டர் ரொம்ப சூப்பரா இருக்கும். மேங்கோ புட்டா டிசைன், அடுத்து ஒரு பார்டர் டிசைன் மாதிரி ரொம்ப நுணுக்கமா டிசைன் பண்ணிருக்காங்க, பட்டு சாரிக்கு பண்ற மாதிரி. கான்ட்ராஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு dark forest green colour, contrast pallu and blouse. Blouse work blouse. சாரிக்கு வர அந்த புட்டா டிசைன் வரும் சாரி பிளவுஸ்ல. அடுத்து ஒரு Rexona colour, pink colour combination, rani pink colour, ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி கலரு. பல்லு பாருங்க, நல்ல ஒரு ஃபேன்சி டைப் பல்லு, ரொம்ப நல்லா இருக்கும். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு யூனிக் டிசைன். கான்ட்ராஸ்ட் பார்டர் பாத்தீங்கன்னா ஈக்குவல் சைஸ் பார்டர், ரெண்டு சைடுமே ஈக்குவல் சைஸ் பார்டர் வந்துருது. அழகான ஒரு பாக்ஸ் டிசைன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா கோயில்ல இருக்கிற டிசைன்ஸ் மாதிரி பண்ணிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸும் டிசைன் பிளவுஸ் தான் ஒர்க் பண்ணிருக்கு.
பார்டர் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஒரு ப்ளூ கலர் மாதிரி பார்டர் வரும். அதே சேம் சாரி கலர்லயே பர்பிள் கலர், டார்க் வயலட் கலர்லயும் காம்பினேஷன்ஸ் இருக்கு. பாத்தீங்க அப்படின்னா சாரியோட உடல் கலர் ஃபர்ஸ்ட் பார்த்தது அதே தான், கான்ட்ராஸ்ட் மட்டும் டிஃப்ரெண்ட். இதுல மீனா ஒர்க் பண்ணிருப்பாங்க. எதுலன்னா பல்லு டிசைன்ல. அதை நேர்ல பார்க்கும்போது தான் தெரியும். சூப்பரா இருக்கும். சாரியோட டிசைன் பாருங்க, பாக்ஸ் நிறைய இருக்கும். ஸோ வந்து சாரி நல்லா ஃபில்லிங்கா தெரியும் சரியில. Equal size border. இதுல பாத்தீங்கன்னா அன்னம் டிசைன்ஸ் கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளைன் பிளவுஸ். இதுல பிளைன் பிளவுஸ் வரும். இதுல ஒரு மயில் கலர்ல பார்டர் வந்திருக்கு, அது ரொம்ப நல்லா வந்திருக்கு. அடுத்து ஒரு ஸ்னேகா கிரீன் கலர், அதுக்கு ஒரு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன். இதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு அருமையான colour combination. Matte look saree, glitter லுக்ல ரொம்ப நல்லா இருக்கு. டானாங்கிறதுனால கலர் ரொம்ப அழகா காமிக்குது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பார்டர் வரும், ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வந்துடும். யூஸ் பண்ணிருக்கிற சரி காப்பர் சரி. எல்லாமே ட்ரை வாஷ் தான் பண்ணணும், நார்மல் வாஷ் பண்ணக்கூடாது. சாரி ஒரு பட்டு சாரி மெயின்டெனன்ஸ், லுக் வைஸும் பார்க்க பட்டு சாரி மாதிரி இருக்கும். இது எல்லாமே எலம்பிளி ப்ரொடக்ஷன். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன். இது வந்து இப்போ நல்லா டாப்ல மூவ் ஆயிட்டு இருக்கு. அடுத்து ஒரு மஸ்டர்ட் கலர், அதுக்கு டார்க் மெரூன் கலர் காம்பினேஷன். இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு கிளாசிக் காம்பினேஷன். பல்லு டிசைன் ரொம்ப நல்லா வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதுல பாருங்க, பார்டர் பாருங்க, ஒரு சைடு மீடியம் சைஸ் குட்டி பார்டரும், ஒரு சைடு வந்து அதே மாதிரி அதை விட இன்னும் கொஞ்சம் பெரிய பார்டர். அடுத்து ஒரு பச்சை பயிறு கலர், அழகான கலர், எலிஃபண்ட் கிரீன் கலர். சூப்பரா இருக்கு, ஷைனிங்கா இருக்கு. வார்ப்பு வந்து கோல்டு கலர், அதனால அந்த ஷைன் ஷேடு தெரியுது பாருங்க. ஒவ்வொரு சைடும் ஒவ்வொரு சைடு கிடைக்கும். நல்ல ஒரு டார்க் காஃபி பிரவுன் கலர், பொடி கலர்ல பார்டர் கொடுத்து அதுல டிசைன் பண்ணிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு சைடு குட்டி பார்டர், ஒரு சைடு ஒரு மீடியம் சைஸ் பார்டர் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் பிளைன் பிளவுஸ் தான். இதுல நல்ல ஒரு ஃபேன்சி பல்லு டிசைன் வந்திருக்கு. இப்போ டார்க் ஆஷ் கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப நல்லா இருக்கு. இது ஃபேன்சி புட்டா பாத்தீங்கன்னா equal size border, border magenta கலர்ல கொடுத்து அதுல காப்பர் சரி டிசைன் பண்ணிருக்காங்க. சூப்பரா இருக்கும். Contrast pallu and blouse, plain blouse. பல்லு வந்து ஃபேன்சி பல்லு. அடுத்து ஒரு லீஃபி கிரீன் கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். சூப்பரா இருக்கும். Matte look saree, colour combination அட்டகாசமா இருக்கும். ஃபேன்சி பல்லு கொடுத்துருக்காங்க. புட்டா டிசைன்ஸ் பாருங்க. இதுக்கப்புறமும் மேல ஒரு த்ரெட் டிசைன் இருக்கு. இது நேர்ல பார்க்கும்போது தெரியும், அழகா இருக்கு டிசைன். பாத்தீங்கன்னா ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு குட்டி பார்டர், எல்லாமே டிசைன் பார்டர் தான். கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டரும் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் ரொம்ப நீட்டா இருக்கும், எதுவுமே உறுத்தாது மாட்டாது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ஒர்க் பிளவுஸ். புட்டா டிசைன்லாம் ஃப்ளவர் பேட்டர்ன், அன்னம் பேட்டர்ன் இதுல எல்லாம் வந்திருக்கு இந்த டைம்.
அடுத்து ஒரு லைம் கிரீன். இது மேட் லுக் சாரி. கலர் அடிக்கவே அடிக்காது, நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கு. அதுக்கு ஒரு குங்குமம் கலர் காம்பினேஷன். இதுல இந்த காசு மாடல், அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னா இதுல ஒரு ஸ்ட்ரைப் மாடல் மாதிரி வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருக்கும். பார்டர் பாருங்க, நல்ல ஒரு யூனிக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. எல்லாமே புது வரவு நம்மளோடது. குங்குமம் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. Contrast pallu and work blouse. இந்த கம்மல் டிசைன் வந்திருக்கு பாருங்க. இதெல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. பல்லு டிசைன்லயும் காசு டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு மஸ்டர்ட் கலர், ஹனி கலர், அதுக்கு ஒரு sandalwood colour combination, light yellow shade இருக்கும். சூப்பரா இருக்கு லைட் கலர். இது பாத்தீங்கன்னா ஒரு டார்க் மெஜந்தா கலர்ல பார்டர் கொடுத்து அதுல டிசைன் பண்ணிருக்காங்க. காப்பர் சரி புட்டா டிசைன் நல்ல ஒரு நெருக்கமா கொடுத்ததுனால சாரி ஃபில்லிங்கா தெரியும். Matte look saree, contrast pallu and blouse. அழகான கலர் காம்பினேஷன் பிளஸ் டிசைனும் ரொம்ப நீட்டா இருக்கும். ரெகுலர் வியர்க்கெல்லாம் நல்லா இருக்கும். அடுத்து ஒரு ஸ்னேகா கிரீன் கலர், அதுக்கு coffee brown colour combination, silver சரியில பண்ணிருக்காங்க. நம்ம பார்த்தது காப்பர் சரி, இப்போ வந்து சில்வர் சரியில இருக்கு. பாத்தீங்கன்னா ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வந்துரும். குட்டி புட்டா டிசைன் நல்லா ஹைலைட்டா தெரியுது. Contrast pallu and blouse. Blouse பிளைனா தான் வரும். சில்வர் சரி இப்போ வந்து பீக்ல இருக்கு. பிடிச்சதுன்னா புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டடா தான் இருக்கு. அடுத்து ஒரு மெகந்தி கிரீன் கலர், புட்டா டிசைன் சூப்பரா இருக்கும். இந்த ஃபிளவர் அழகா இருக்கும். பாத்தீங்கன்னா ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு குட்டி பார்டர் வரும். மேங்கோ புட்டா டிசைன்ஸ்ல பார்டர் பண்ணிருக்காங்க. அழகான contrast dark coffee brown colour pallu and blouse. Blouse இதுல வந்து ஒர்க் பிளவுஸ் தான், நிறைய டிசைன்ஸ் பண்ணிருப்பாங்க. அழகா இருக்கு சாரியோட கலர். அடுத்து பேரட் கிரீன் மாதிரி ஒரு matte look saree. Colour combination ரொம்ப அட்டகாசமா இருக்கும். சூப்பரா இருக்கு கலர் காம்பினேஷன். இது ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷன். பார்டர் பாருங்க, காசு பார்டர், அதுக்கப்புறம் எல்லாமே தோரணம் டிசைன், ஒவ்வொன்றும் ஒரு குட்டி குட்டியா ஒவ்வொரு பேட்டர்ன்ல பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும், ட்ரெடிஷ்னல் டைப்ல இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். புட்டா டிசைன் ஒரு மீடியம் சைஸ்ல ரொம்ப அழகா வந்திருக்கு. அடுத்து ஒரு லைட் சாண்ட்ல்வுட் கலர், லைட்டா எல்லோ ஷேடு இருக்கும். கோல்டு வார்ப்புங்கிறதுனால அந்த ஷைனிங் தெரியும். அதுக்கு லைட் லாவெண்டர் கலர் காம்பினேஷன். இது ஒரு சூப்பரான காம்பினேஷன். லைட் கலர் ரொம்ப நல்லா வந்திருக்கு. Contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும். Equal size border, light pink colour, baby pink கலர்ல பார்டர் கொடுத்து அதுல டிசைன் பண்ணிருக்காங்க. ஃபிளவர் பேட்டர்ன்ல புட்டா டிசைன் காப்பர் ஜரியில ஒர்க் பண்ணிருக்காங்க. அடுத்து ஒரு பச்சை பயிறு கிரீன், அது ரொம்ப நல்லா இருக்கு கலரு. அதுக்கு dark forest green colour combination, contrast pallu and blouse. Blouse work blouse வரும். இதுல பாருங்க, அந்த காசு மாடல் நிறைய கொடுத்து பண்ணிருப்பாங்க. ஒன் பை ஒன்னா ஒரு தோரணம், ஒரு காசு டிசைன் அப்படி வந்திருக்கும். பார்டரும் பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர் கிரீன்ல கொடுத்து அதுல டிசைன் பண்ணிருக்காங்க. புட்டா டிசைன் சாரி ஃபுல்லா வந்துருது. ரொம்ப நல்லா இருக்கும் சாரி.
பல்லு டிசைன் ஒவ்வொன்றுலையும் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். அடுத்து ஒரு பிங்க் கலர். இது வார்ப்பு கோல்டு கலரு, அதனால அந்த பிங்க்ல பாத்தீங்கன்னா அந்த கோல்டு கலரும் தெரியும். ஒரு சைடு கோல்டு கலர், ஒரு சைடு பிங்க் கலர். அதுக்கு dark maroon colour combination. Border வந்து மெஜந்தா கலர்ல கொடுத்து அதுல டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு colour. Contrast pallu and work blouse. Blouse work blouse வரும். அடுத்து ஒரு green colour. Light light colour difference இருக்கும். அதெல்லாம் போட்டோஸ் கேளுங்க, நான் ஷேர் பண்றேன். போட்டோஸ் இருக்கு, எல்லா சாரீஸ்க்குமே போட்டோஸ் இருக்கு. போட்டோஸ்லயும் சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதுல பாருங்க, குட்டி புட்டா டிசைன்ஸ் வந்திருக்கு. ஒரு சைடு மீடியம் சைஸ் பார்டர், ஒரு சைடு குட்டி பார்டர் வந்திருக்கு. Dark forest green colour combination, contrast pallu and blouse. Copper zari. இந்த கலருக்குலாம் காப்பர் ஜரி ரொம்ப அழகா ரிஃப்ளெக்ஷன் கொடுக்குது. அடுத்து ஒரு இங்கிலீஷ் ஷேட், நல்ல ஒரு ஷைனிங் லுக்ல இருக்கும் சாரி. பாத்தீங்கன்னா ஆஷ் கலர், அழகா இருக்கு கலரு. கான்ட்ராஸ்ட் பாத்தீங்கன்னா இது ice blue colour, actually ice blue கலர்ல கொடுத்துருக்காங்க. டார்க் ராணி பிங்க் கலர், அதுவும் மேட் லுக்ல இருக்கும் சாரி, அடிக்கிற மாதிரிலாம் இருக்காது கலரு. லைட்டுக்கு ஒரு அழகான dark combination, contrast pallu and work blouse. இதுல அந்த பிங்க் மிக்ஸ் ஆஷ் கலர், அது ரெண்டும் கலந்த மாதிரி வர கலர்ல பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. அடுத்து ஒரு எலிஃபண்ட் கிரீன் கலர், சூப்பரா இருக்கும் சாரி, உங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப பிடிக்கும். அதுக்கு அழகான குங்குமம் கலர் காம்பினேஷன். இதில் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இதுக்கப்புறம் இந்த டிசைனுக்கு அப்புறம் மேல ஒரு மீனா த்ரெட் ஒர்க் பண்ணிருக்காங்க. டார்க் காஃபி பிரவுன் கலர்ல பார்டர் பண்ணிருக்காங்க. அழகா இருக்கு. இந்த பைப்பிங் பார்டர் கலர் சூப்பரா வந்திருக்கு. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். Contrast pallu and work blouse. புட்டா டிசைனும் அருமையா இருக்கும். அடுத்து பிங்க் கலர், அதுக்கு Rexona blue colour Rexona green colour combination. சாரியோட ஃபுல் வியூ. புட்டா டிசைன்ஸ் குட்டியே ரொம்ப அழகா வந்திருக்கும். ஈக்குவல் சைஸ் பார்டர் நல்லா இருக்கு. Contrast colour, contrast pallu and blouse. Blouse plain blouse. இதுல பல்லு டிசைன் ரொம்ப நல்லா இருக்கும், தோரணம் டிசைன் மாதிரி. அடுத்து ஒரு ஸ்னேகா கிரீன் கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இது ஒரு அழகான பிங்க் கலர், சூப்பரா இருக்கு சாரி. பாருங்க, தோரணம் டிசைன்ல அழகழகா கொடுத்துருக்காங்க. ஒரு 5 டிசைன்ஸ் வந்திருக்கு. Border, contrast pallu and blouse. Blouse work blouse, fancy டைப்ல பல்லு டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த குட்டி புட்டா டிசைன் நிறைய வருது. அடுத்து ஆஷ் கலர், ஆஷ் கலருக்கு அழகான டீல் ப்ளூ கலர் காம்பினேஷன். சூப்பரா இருக்கு கலரு, ரொம்ப நல்லா இருக்கு கலர் காம்பினேஷன். இது பாத்தீங்கன்னா ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். நல்லா காசு மாடல், எல்லாம் தோரணம் நிறைய கொடுத்துருக்காங்க. ஒரு மீடியம் சைஸ் புட்டா ஆல் ஓவர் சாரி வந்துடும். Contrast pallu and blouse. Blouse plain blouse. அடுத்து நம்மளோட traditional combination mustard yellow colour, அதுக்கு குங்குமம் கலர் காம்பினேஷன். செமையா இருக்கு கலரு. பாத்தீங்க அப்படின்னா ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே நல்ல ஒரு அழகான ஒரு அழுத்தமான பார்டர் வந்திருக்கு. பிசுறு இல்லாம ரொம்ப ஃபினிஷிங் பக்காவா வந்திருக்கு. Contrast pallu and work blouse வரும். இதுல மீனா புட்டா டிசைன்ஸ் இருக்கு. எதுனா சாரியோட த்ரெட் கலர்லயே வந்திருக்கு. அழகா இருக்கும். அது நேர்ல பார்க்கும்போது தெரியும். புட்டா டிசைன் ரொம்ப நல்லா இருக்கும்.
அடுத்து ஒரு பச்சை பயிறு கலர், எலிஃபேன்ட் கிரீன் கலர். எல்லாத்துக்கும் போட்டோஸ் இருக்கு, போட்டோஸ் கேளுங்கன்னு ஷேர் பண்றேன். மெஜந்தா கலர்ல பார்டர் கொடுத்து டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு குட்டி பார்டர். ஃபேன்சி புட்டா பல்லு டிசைன்ஸ்க்கு வந்திருக்கு. Contrast pallu and blouse. Blouse plain blouse வரும். அடுத்து ஒரு டீல் கிரீன் கலர், செமையான கலர். இதுவும் அதிகமாக ரெக்வஸ்ட்ல வர ஒரு கலர். இதுக்கு டார்க் மெரூன் கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு கலரு. பார்த்தீங்கன்னா ஈக்குவல் சைஸ் பார்டர், ரெண்டு சைடுமே ஈக்குவல் சைஸ் பார்டர் வந்திருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிடிச்ச சாரியை ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணுங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ப்ரொஃபஷனல் கொரியர் சர்வீஸ்ல சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். பின்கோட் அண்ட் ஃபோன் நம்பர் ரொம்ப கரெக்டாக கொடுங்க. அதை ரெண்டு வச்சு தான் உங்களை ரீச் பண்ணும் பார்சல். அதனால அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு மஸ்டர்ட் கலர், அதுக்கு அழகான மெரூன் கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. ஒரு கிளாசிக் கலர் காம்பினேஷன். இதுவும் அதிகமா ரெக்வஸ்ட்ல வர ஒரு கலர். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வந்துடும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். சாரியோட ரேட்டு, வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே வீடியோக்கு மேலேயே கொடுத்துருக்கோம். அடுத்து இது மஸ்டர்ட்ல லைட்டா எல்லோ ஷேடு வரும். அதுக்கு டார்க் மெரூன் கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு colour combination. Equal size border ரெண்டு சைடுமே வருது. புட்டா டிசைன் நல்லா நெருக்கமா வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளைன் பிளவுஸ். அடுத்து ஒரு கிரீன் கலர், சூப்பரான கிரீன் கலர். இது Rexona green, Rexona mix colour. அதுக்கு dark violet colour combination. Meena work saree. இதுல மீனா ஒர்க் பண்ணிருப்பாங்க. Contrast pallu and blouse. Border பாத்தீங்கன்னா ஈக்குவல் சைஸ் பார்டர், அன்னம் டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் ஒரு ஸ்பெஷல் கலெக்ஷன், ரொம்ப நல்லா இருக்கு சாரி. பிடிச்சது புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு மஸ்டர்ட் கலர். மஸ்டர்ட் கலருக்கு அழகான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன், ரொம்ப நல்லா இருக்கு இந்த ப்ளூ. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இந்த ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆனா வர கலர்ல பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. காசு டிசைன் ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன் கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. மீடியம் சைஸ்ல புட்டாவும் வருது. எல்லாமே டானா கலெக்ஷன். ட்ரை வாஷ் தான் பண்ணணும், நார்மல் வாஷ் பண்ண முடியாது. அடுத்து ஒரு ஹனி கலர், டபுள் ஷேடு, வார்ப்பு கோல்டு கலரு. அந்த கிளிட்டர் லுக் நல்லா தெரியும். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். இந்த ரெண்டு கலரும் கலந்தா வர டார்க் பாட்டில் கிரீன்ல பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. Contrast pallu and plain blouse. Border வரும், அது கைக்கு வச்சு ஸ்டிச் பண்ற மாதிரி வரும். அடுத்து மஸ்டர்ட் கலர். மஸ்டர்ட் கலருக்கு ஆல்ரெடி ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன் பார்த்தோம். இது கிரீன் கலர் காம்பினேஷன்ஸ்லயும் கொண்டு வந்திருக்கோம். ஈக்குவல் சைஸ் பார்டர், நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர், காசு டிசைன்ல பண்ணிருக்காங்க. Contrast pallu and blouse, forest green colour combination. பாத்தீங்கன்னா சாரியோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா இதுல டிசைன் பிளவுஸ் வரும், ஒர்க் பண்ணிருப்பாங்க.